ஓம் முருக பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சுகத்தின் சார்பாக இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பனிரண்டு மணியளவில் ஞானியர்களையும் சித்தர்களையும் பூஜித்த நோய் தீர்க்கும் தாகத்தை தணிக்கும் நீர்மோர் மினி பேருந்து நிலையம் அருள்மிகு விநாயகர் ஆலயம் கரூரார் முன்புற வளாகத்தில் சுமார் தொள்ளாயிரம் நபர்களுக்கு வழங்கப்பட்டது வழங்கியவர்கள் மற்றும் குடும்பத்தார் இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி குடி லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதான அரட்கொஞ்சி வழங்க தங்களால் என்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து நன்றி வணக்கம்